வணக்கம். வணக்கம் ஜெயராம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வண வணக்கம். இப்போ நிறைய நம்ம பால் நிறுவனங்களில் பழைய நிறைய நிறுவனங்கள் இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டில் ஆவின் கூட இருக்குது. இப்போ ஆவினில் விற்கிற பால் வந்து நம்ம கரெக்டாக நம்ம பசும்பால்லேருந்து ஒரு நா அரசாங்கம் விற்கிறனால நான் நம்பிக்கலாம். நம்மளோட தமிழ் பாலோட விசேஷத்தை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ் பாலோட விசேஷம் வந்து தமிழ் பாலோட இவங்க பண்ணை வச்சுருக்கிறாங்க, ஓன் பண்ணை வச்சுருக்கிறாங்க. அதுலேருந்து தயாரிக்கப்பட்டது தான் தமிழ் பால். இதில் வந்து இப்போ மில்க் ஷேக் இருக்குது, பால் கோவா இருக்குது, பன்னீர் இருக்குது, பட்டர் இருக்குது, எல்லா வகைகளும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வாங்க வேண்டியது பசும்பால். இது இதுதான் எந்த நிறுவனத்துலையும் சுத்தமான பசும்பால்.
இப்போ பசும்பால்னா சுத்தமான பசும்பால்னா
இது எந்த நிறுவனத்துலையும் அறிமுகப்படுத்தலை. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் பால் தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
இது சுத்தமான பசும்பால். இது வந்து ஃபுல் கிரீம் பால். இது ஃபுல் கிரீம், அது ஃபுல் க்ரீமு திக்னஸ்க்காக இது மிக்ஸ் பண்ணுவாங்க.
இப்போ டீ கடையெல்லாம் பால் திக்காக இருக்கணுங்கிறாங்களே. ஆ.
தமிழ்நாட்டில் நல்ல வியாபாரம் முன்னணி நிறுவனம் தான் இது.
இப்போ வர்த்தகத்துக்கு நல்ல ஒரு லிட்ரு எவ்வளோ அது?
வர்த்தகத்துக்கு நல்லா லிட்ரு வந்து எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு. அந்த பசும்பால்
அது லிட்ரு பசும்பாலுங்கிறது முப்பத்தி அறுபத்தி நாலு லிட்ரு,
ஒரு லிட்ரு பசும்பால் அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அரை லிட்ரு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, மற்ற இப்போ என்னென்ன இப்போ
தயிர், பால் பாக்கெட்டு.
ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லுங்கள்.
இது ஒரு லிட்ரு தயிர் திக்னஸ்ஸு.
ஆ.
இது பத்து ரூபா பால். இது ஃபுல் கிரீம் தான்.
ஆ.
இது பத்து ரூபா தயிர்.
ம்.
நம்மள்ட்ட எல்லாத்தையும் வீட்டு விசேஷங்கள், திருமண நிகழ்ச்சிகள், காது குத்து எல்லா விசேஷங்களுக்கும் நம்ம ஆர்டர் முறையில் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆ.
கான்டாக்ட் பண்ணுறத கான்டாக்ட் பண்ணலாம்.
வேறு என்னென்ன ஐஸ்கிரீம்லாம் தயார் பண்ணுறாங்களா?
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் இது நிறுவனத்தில் கிடையாது.
ஐஸ்கிரீம் கிடையாது நம்ம இதில். ஆ, பால்கோவா இங்கே ஸ்டாக் இருக்குது.
பால்கோவா இருக்குது, பன்னீர், பால்கோவா, பன்னீர், பட்டரு, மில்க் ஷேக்கு நம்மள்ட்ட எல்லா இது பண்ண பால் பொறுத்தவரை எல்லா நிறுவனங்களும் இதில் இருக்குது.
ஆ. நம்ம இப்போ எல்லாருமே வந்து இப்போ பால் பொருளை மட்டும் கொண்டு டோர் டெலிவரி தான் முக்கியமான விஷயம் இருக்குது.
ம்
இப்போ டோர் டெலிவரி வந்து எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் பண்ணலாமா?
டோர் டெலிவரி கேட்டால் நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்.
ஒருத்தர் வந்து ஒரு லிட்ரு கேட்குறாங்க, ரெண்டு லிட்ரு கேட்குறாங்க.
அது அந்த முறையை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஆள் போட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ, இப்போ ஒரு லிட்டருக்கு ஃபோன் அடித்தா கூட கொண்டு போய் வீட்டில் கொடுக்கலாம்.
வீட்டில் கொடுக்கலாம். என் நம்பர் வேணாலும் சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்கள் நம்பரை சொல்லுங்கள்.
Eight four three eight four two seven three four six என் நம்பர் வந்து வச்சுக்கோங்க. சீனிவாசன் என் பேர்.
இப்போ தமிழ் பாலை நம்பி குடிக்கலாம்.
தமிழ் பால் நல்லா நல்லதாக நம்பி குடிக்கலாம்.
இப்போ சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் குறைபாடுனால பசும்பாலை தேடி அலையிறாங்க. உங்களோட பசும்பாலை ஒரு குழந்தைக்கு நம்பி கொடுக்கலாம்.
நேராக பசும்பாலை வாங்கி குடிச்சு பாருங்கள். நல்லா இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள்.